அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொட்டாவி தொழுகையிலே வந்தால் என்ன செய்வது? முதலில் கொட்டாவியை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எச்சரித்திருக்கின்றார்கள் என்பதையும், அந்த கொட்டாவி தொழுகையில் ஏற்பட்டால் நாம் என்ன செய்வது என்பதையும் பார்க்கலாம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கொட்டாவி சைத்தானிடமிருந்து வருவதாகும். உங்களில் எவரேனும் கொட்டாவி விட்டால் தம்மால் முடிந்தவரை அதை அடக்கிக் கொள்ளட்டும். ஏனெனில் எவரேனும் ஹா என்று கொட்டாவி விட்டால் அந்த சப்தம் சைத்தான் அதை கேட்டு சிரிக்கிறான் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் திருமிதியிலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும் இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வினுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தும்மலை விரும்புகின்றான், மனிதர்கள் தும்மக்கூடிய தும்மலை விரும்புகிறான், ஆனால் கொட்டாவியை வெறுக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஹா என்ற சத்தத்தோடு யார் வாயை பிளந்து கொட்டாவி விடுகின்றார்களோ அந்த மனிதர்களை பார்த்து சைத்தான் சிரிக்கிறான் என்று சொன்னார்கள். ஒருவருக்கு தொழுகையில் கொட்டாவி ஏற்பட்டால் தம்மால் முடிந்தவரை அதை கட்டுப்படுத்தட்டும், ஏனெனில் ஷைத்தான் அப்போது வாய்க்குள் நுழைய முயல்கின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே தொழுகையிலும் சரி, தொழுகை அல்லாத நேரங்களிலும் சரி, கொட்டாவி ஏற்பட்டால் முடிந்தவரை நீங்கள் அதை உங்களுடைய வாயை கொண்டு தடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஹா என்ற வாயை பிளந்து கொண்டு கொட்டாவி விடுவீர்கள் சப்தத்தோடு. அதையெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு கொட்டாவி வந்தால் உங்களுடைய வாயில் நீங்கள் கையை வைத்து அதை மறைத்து நீங்கள் அந்த கொட்டாவியை தடுத்துக் கொள்ளுங்கள்.